ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம் பதினெட்டாவது அத்தியாயத்தில். ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணः பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணः பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன்னாப்னோதி கில்பிஷம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்றாருன்னு கேட்டால், விகுணஹா நற்குணம் இல்லாததாயினும் நற்குணம் இல்லாததாயினும் ஸ்வதர்மஹா ஒருவனுக்கு இயற்கையிலேயே ஏற்பட்ட கர்மம் சு அனுஷ்டிதாத் நன்கு அனுஷ்டிக்கப்பட்ட பரதர்மாத் பிறனுடைய தர்மத்தை காட்டிலும் ஸ்ரேயான் மேலாகும். சுவாவநியதம் இயற்கையில் ஏற்பட்ட கர்மத்தை குர்வன் செய்து கில்பிஷம் தீமையை ந ஆப்னோதி ஒருவன் ஒரு காலும் அடைய மாட்டான் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தை சொல்லி கொடுக்கிறார். என்னன்னு கேட்டால், இவ ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுணஹா. விகுணஹா குணம் என்ன சொன்னா என்ன? நல்லது. விகுணஹான்னு சொன்னா குணமில்லாதது. குணமில்லாதது. ஸ்வதர்மஹா ஸ்வதர்மம் என்னது? ஒருவனுக்கு இயற்கையில் என்பது சொன்னோம், பசு பட்சிலாம் வரும்போது அதற்குன்னு ஸ்வதர்மம் என்ன? மேய்ச்சல் நிலத்துக்கு போய் சாப்பிட்டு வர்றது. அப்படிதான் பக்ஷின்னு என்ன சொன்னானே, அது தன்னுடைய இரையை தேடி எங்கே போகணுமோ அங்கே தான் போகணும். அது என்ன பண்ணும்? அஞ்சு வருஷத்துக்கு பாண்டு வாங்கி வச்சுக்குமா, இல்லாட்டி போனால் வேறு இன்னும் எங்கேயான போய் பணம் சேர்த்து வைக்கணும்னா அதுக்கு அந்த கேட்டகரி பற்றி ஒன்றுமே தெரியாது. தன்னோட குஞ்சு பொறிக்கும், அந்த குஞ்சுக்கு உணவு கொண்டு தரும், தானும் எங்கேயான போய் உணவு சாப்பிட்டுட்டு வரும். அதுக்கு எது போல் உணவு பிடிக்குமோ அதை மட்டும் தேடி எடுத்துக்கிட்டு வரும். அதை தேடி எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சியோ அது வந்து பொழுது சூரியன் உதிக்கிறதுலேருந்து சூரியன் அஸ்தமிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ தூரம் போய் என்ன சேர்த்து எடுத்துன்னு வந்து சாப்பிட்டுக்க முடியுமோ அவ்வளோதான் செய்யும். சில குருவி என்ன பண்ணும், தன்னோட கூட்டுக்கு பகல் நேரத்திலே வந்து தன்னோட குஞ்சுக்கு என்ன கொடுக்கணும், குட்டி குருவிக்கு என்னெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துட்டு போகும்.
சில சமயம் ஃப்ரீக்வெண்ட்டாக ரெண்டு மூணு தடவை கூட வந்துட்டு போகுமா இருக்கும். அதுக்கு அதுதான் தர்மம். தன்னுடைய வாரிசு குட்டி இருக்கே, அந்த குட்டியான குருவியோ அது என்ன இருக்கோ அதை பார்த்துக்கிறது மட்டும்தான் அதுக்கு ஸ்வதர்மம். அதுக்கு வேற பற்றி எதுவும் தெரியாது. அது என்ன பண்ண வேண்டாம், முக்கியமான வேலை. ஆனால் மனுஷன்னு சொன்னால் அவனுக்கு பகுத்து அறிகிற ஒரு உணர்வு சுவாமி கொடுத்துருக்கார், பகுத்து அறிந்துக்கிற ஒரு அறிவு கொடுத்துருக்கார், முதல்ல பேசுறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கார். இதெல்லாம் இயற்கையாகவே கிடச்சிருக்கு. நம்ம என்ன கேட்டு வாங்கினோமா, எனக்கு கிருஷ்ணா பேசுறதுக்கு கற்றுக்கூட, கிருஷ்ணா கிருஷ்ணா இந்த எந்த ஜென்மால எனக்கு இதெல்லாம் பாடுறதுக்கு சொல்லிக் கூடன்னு இல்லை, இயற்கையாகவே சுவாமி அதெல்லாம் அனுகிரகம் கொடுத்துருக்கார். அதை நம்ம பழகிக்கணும், அதை நம்ம பழகணும். அது பழகணும்னு சொன்னால் இப்போ சங்கீதம் என்பது எல்லாரோட கப் ஆஃப் டீயும் இல்லை. சிலவாளுக்கு மட்டும்தான். நூறு பேர் இருக்கோன்னு சொன்னால் ஒருத்தருக்கு தான் பாடுறதுக்கே வரும். அந்த ஒரு அது மாதிரி நூறு பேர் பாடுறதுக்கு வந்தவாள் தான் அதில் ஒருத்தர் தான் சுமாராக பாடுவா. அந்த மாதிரி சுமாராக பாடுறதுல இருக்கிற நூறு பேரில் தான் ஒருத்தர் வருவா ஓஹோன்னு பாடுவா. அப்போ அது என்னது? ஸ்ரேயாம்சி. அங்கே பெருமாள் சொன்னார், கீழே இருக்கிற ஒரு அத்தியாயத்தில் சொல்ல போகிறார், ஏகாம்ஸ்தேன சிதோ ஜெகத்து, எங்கேயான ஒரு இடத்துல சிறப்பான ஒரு குணம் வெளிப்படுகிறது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல என்னுடைய உருவை அங்கே கண்டு மகிழ் அப்படின்னு சொன்னார். ஏகாம்ஸ்தேன ஸ்திதோ ஜெகத், அங்கே ஒரு சின்ன துளி மாத்திரம், ஒரு எள்ளு மூக்கு அளவுக்கு என்னுடைய என்ன சிறப்பு அம்சம் அங்கே நிற்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுத்து கொடுக்குறார் கீழ் அத்தியாயத்தில். அதுபோல் அது மாதிரி நூறு பேருக்கு நடுவில் தான் சங்கீதம் மேலே மேலே வரும். ஆனால் இயற்கையாக சாதாரணப்பட்ட பேசுறது எப்படி க கலோக்கியல் லாங்குவேஜ் பேசுறதுக்கு நம்மளுக்கு அத்தனை பேருக்கும் தெரியுமோ அது இயற்கையாக கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த கொடுக்கப்பட்ட ஒரு இயற்கையான நிலைமையில அபியர்ச்சித்து அடிக்கடி அவனை என்ன பண்ணணும், அர்ச்சனை செய்யணும். மனது வந்து பா என்ன பண்ணணும், ஸ்லோகங்களை சொல்லணும். மனது வந்து சுவாமி முன்னாடி தண்டனிட்டு என்ன கிருஷ்ணா காப்பாத்துன்னு கேட்கணும் அப்படின்னு. அது மாதிரி இருக்கும்பொழுது அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கர்மம் அந்தந்த பிறவிக்கு ஏற்ப இருக்கக்கூடிய சிறப்பான வேலைகளை நாமளே செய்யணும். அது சுமாராக தான் செய்ய முடியும். இப்போ ஒரு நம்மளுக்கு தான் ஒரு பிராமணன் அப்படின்னு வைப்போம். பிராமணனுக்கு பெருமாள் இத்தனை கர்மாவை சொல்லியிருக்கார், மனு தர்மம் இத்தனை சொல்லியிருக்கு. ஏன் பெருமாளே கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையில் இதெல்லாம் பிராமணன் விடாத செய்யணும், அப்போ தான் அவன் பிராமணனுக்கு ஏற்புடையது அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் என்ன சொல்றார், யஜனம் யா, ஏன்னா மூணு ஸ்லோகத்துக்கு முன்ன சொன்னார், அத்தியனம் அத்தியாபனம், யஜனம் யாஜனம், அப்புறம் வந்து என்ன தானம் பிரதிகிரகம். இது எல்லாமே சிலதுல முக்கியமாக இந்த இருக்கே அத்தியனம் அத்தியாபனம், யஜனம் அப்புறம் யாஜனம், அப்புறம் தன தானம் கொடுக்கறதுக்கு அவர் பிரதிகிரகம். இந்த மூன்றுமே ஒரு இடத்துல இருக்கிற ரெண்டாவது நம்பரு it is எல்லாமே மூன்றுமே பிராமணனுக்கு மட்டுமே இயற்கையாக வரக்கூடியது, அவர்கள் தான் செய்ய தகுந்தவர்கள் அப்படின்னு சொல்றான் இல்லையா. அந்த மாதிரி அந்த அந்த சொல்லக்கூடிய அந்த செய்தி நமக்கு என்ன இந்த ஸ்லோகத்தில் சரியாக அதை நம்ம புரிஞ்சிக்க முடியும்னு சொன்னால், ஸ்வ ஸ்வதர்மான் அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கர்மங்களை விடாது செய்யணும், தவறாது செய்யணும். அதில் சில நேரத்தில் பிழை ஏற்படும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், சில வேலையெல்லாம் சொல்லும்போது கடைசியாக செய்து முடிக்கச்சே என்ன எல்லாமே இதில் இருக்கிற மந்திர ஹீனம், கிரியாஹீனம், பக்திஹீனம். மந்திரஹீனம் சரியாக சில சமயத்தில் மந்திரம் வேகமாக சொல்லியிருக்க மாட்டோம். ஒரு நாலாவது பா கேட்குற இடத்துல மூணாவது பா கேட்குற மாதிரி ப்ரொனன்சியேஷன் வந்துடும். சிலப்போ கா சொல்கிறத கா அப்படி மூன்றாவது கா கேட்டுடும் அப்படின்னு சொன்னால், அதுபோல் மந்திரஹீனம் சிலதெல்லாம் ரெண்டு அவசர்க்கம் போட்டிருக்கோன்னா அத்தனை மாத்திரைகள் அதை நீட்டி சொல்ல வேண்டும். அவசரமாக இருக்குன்னா நீட்டி சொல்லாமல் விட்டுடுவோம். சிலப்போ ரொம்ப தள்ளாமையாக இருக்குன்னு சொன்னால் வைங்கோ, நீட்டவே வேண்டாத ஒரு மாத்திரையை நல்லா நீட்டி சொல்லிவிடுவோமா இருக்கும். அதுபோல் மந்திரஹீனம், அது அதெல்லாம் மந்திரஹீனத்தில் இருக்கும். அப்புறம் கிரியாஹீனம், சில நேரத்தில் என்ன பண்ணுவான், முன்னாடி ஜலத்தை வைக்கணும், பின்னாடி வை, இடது கையில் திருப்பு அப்படின்லாம் சொல்ல வேண்டி இருக்குன்னு வைங்கோ, அந்த கிரியை வந்து மாற்றி செய்திரும். அதனால் கிரியாஹீனம். அப்புறம் மந்திரஹீனம், கிரியாஹீனம், பக்திஹீனம். இதில் ஒரு மழ மனம் வந்து முழு அளவில் ஈடுபடாது. அப்படியே யோசிச்சுட்டு இருப்போம், என்ன மணி பதினொன்றாயிரத்து, இன்னும் வேலையை முடிக்கலையே, இன்னும் இதுக்கப்புறம் எத்தனை பாக்கி என்ன செய்யறது, மணி அப்புறம் எப்போ முடிஞ்சிட்டு வேலை பார்க்குறது அப்படின்லாம் தோணித்துன்னு வைங்களேன். The mind என்ன பண்ணுறது, வேண்டர்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். தபால்னு கனடா வரைக்கும் போயிடும். அங்கே இருந்தால் அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தாண்டி அண்ணா அலாஸ்காக போகும். அங்கேயும் சுற்றி இந்த பக்கம் வந்தோன்னா திடீர்னு வங்காள விரிகுடா வாசலில் நின்றுட்டுருக்கோம். அப்படின்னா அது அவ்வளோ சாமர்த்தியமாக இருக்குது, வேக வேகமாக போயிட்டு வருது. அதனால் மந்திரஹீனம், கிரியாஹீனம், பக்திஹீனம். அங்கே பக்தி மனம் அங்கே ஒன்றுபடவில்லை. அது என்ன பண்ணிருக்கு, it wanders, it slips. இல்லை, ஸ்லிப்ஸ்னால் கொஞ்சம் தூரம் போயிட்டு வரதுக்கு தான் ஸ்லிப்ஸு. அது என்ன பண்ணுறது, அப்படியே தப்பிச்சுக்கிண்டு ஓடுறது. அந்த மாதிரி இருக்கிறா இருந்தாலும் மந்திரஹீனம், கிரியாஹீனம், பக்திஹீனம், இதில் எந்த குறைபாடு இருந்தாலும் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பண வஸ்து சொல்கிறோம். அதுபோல் நம்ம செய்யக்கூடிய கர்மங்களில் குறைபாடு இருந்தாலும் அதை விருப்பத்துடனும் மனதில் ஒரு ஈடுபாடுடனும் செய்தால் அது பிழை இருந்தாலும் அது சரியான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படும். பெருமாள் அதை எப்படி நினைப்பாருன்னு கேட்டால், இன்னும் பசங்களுக்கு பழக்கம் வரல, இன்னும் ஒரு ரெண்டு மூணு தடவை நன்னா இது போல் செய்யறதுக்கு ஒரு நூறு வாய்ப்பு கிடச்சதுன்னா அவனுக்கு நன்னா வந்துவிடும். இந்த நன்னா ரெண்டு மூணு தடவை வாய்ப்புன்றதை வந்து இங்கே ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு விஷயம் நம்ம பகிர்ந்துக்கலாம். என்னன்னு கேட்டால், ஒரு சில பசங்களுக்கு இப்போ தான் தகப்பனார் காலமாயிருப்பார். அவர்களுக்கு இப்போ தான் என்ன பண்ணணும், மாதம் மாதம் மாசாந்திர தர்ப்பணம் பண்ணணும். அதுக்கப்புறம் அமாவாசை வரும், அமாவாசை தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த மந்திரங்களை வரிசையாக தெரிஞ்சிக்க முடியும், கான்செப்ட் புரியும். ஆனால் மந்திரங்களை என்ன பண்ண முடியும், அது தவறு இல்லாமல் சொல்லணும். சில சமயத்தில் மூணு தடவை சொன்னோமா ரெண்டு தடவை சொன்னோமா அதெல்லாம் மறந்துடும். சொல்லறது பக்கத்தில் இருந்து கைடு பண்ணலை யாரும், அவளே கேட்டுக்கிறா, சொல்லி வச்சுக்கிறா. வாத்தியார் வந்து இப்போ தான் இந்த கேட்ஜெட்டில் அந்த மருந்து மந்திரத்தெல்லாம் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிடுறோம், பார்த்து கேட்டுக்கிறோம், தெரியுது. அப்போ அதில் நிறைய பிழை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ கடைசியாக என்ன சொல்கிறார், மந்திரஹீனம், கிரியாஹீனம், பக்திஹீனம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிக்கும் பொழுது அது தவறு தான், நிறைய பிழை இருக்கிறது, பிழை ஆட் டு பி ரெக்டிஃபைடு. ஆனால் பிழை இல்லாமல் தான் செய்யணும். பிழை இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். இப்போ தான் ஆறு மாதமாக பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் நாலு வருஷம் ஆறுதில்லை, ஒரு வருஷம் ஆனாலே பன்னெண்டு பதினஞ்சு தர்ப்பணம் பண்ண முயற்சி பண்ணாலே அது மொள்ள தன்னடைவே சரியாக வரும். Over the period that gets improved. அந்த பர்ஃபார்மன்ஸோட லெவல் வந்து நல்லபடியாக நடக்கும். அப்படின்னா அது வரைக்கும் அந்த பதினஞ்சு இருபது மாதம் வரைக்கும் சுவாமி என்ன பண்ணுவார், பரவாயில்லையே கொஞ்சம் கொஞ்சம் நன்னா தான் பண்ணுறான், அவனுக்குன்னு விதிக்கப்பட்டதை நன்னா பண்ணுறான், கொஞ்சம் சோம்பேறித்தனம் போல் இருக்குது, நாளடைவே சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பெருமாள் அதுக்கு அதை என்ன பண்ணுவார், சரியான கால்குலேட் பண்ணி அந்த சரியான கட்டத்துக்குள்ளே அதை எடுத்துப்பார். அது ரொம்ப முக்கியமானது. அதுக்கு நம்ம பெரிய கொடுப்பினருக்கும் சுவாமிக்கு அப்படி பெரிய தயாளு தான், பெரிய மனசு தான். சுவாமி யாரையும் உடனே என்ன பண்ண மாட்டார், அது செய்யறது சரியில்லைன்னு கோவிக்க மாட்டார். ஆனால் இதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது, நம்மளது இல்லை. இப்போ ஏ இதை பற்றி கூட சொல்லியிருக்கோம், ஏகாதசி இன்னைக்கு இல்லை, ஆனால் இன்றைக்கி சாதாரண சிரவணம் தான் அப்படின்னு சொன்னால் ஏகாதசி அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணுமோ அது போல தான் இருக்கணும். இப்போ நம்மளுக்கு ஆனால் ஏகாதசி அன்னைக்கு ஆஃபீஸ் போனோம், நிறைய வேலை இருக்குது, பசங்களுக்கு பாடம் சொல்லணும், ரெண்டு பேர் லெக்சர் இருக்குது, ரெண்டு இடத்துல போய் லெக்சர் கொடுக்கணும், அன்றைக்கி போய் பஷ்னி கிடக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பதில் நாளன்னைக்கு நம்மளுக்கு ப பக்கா லீவு தான், we will be at home அப்படின்னு கார்த்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் பஷ்னி கிடந்தா அது ஏகாதசி விரதமாக ஆகுமா அப்படின்னு கேட்டால் சுவாமி சிரிச்சுப்பார், நம்மளே we are இத்தனை மக்கா எப்படிடா நம்ம இருக்கிறோம்னு நம்மளுக்கு தெரியும். ஏகாதசி திதி அன்னைக்கு விரதம் இருந்தால் தான், ஏகாதசி விரத தினத்தில் விரதம் இருந்தால் தான் அது விரதமாக எடுத்துக்கொள்ளப்படும். நம்மளுக்கு ஒழிஞ்சன்னைக்கு விரதம் இருந்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதனால் அதுவும் அது இது போல் இது ஒன்று. இதில் நம்மளோட கர்மாவே இல்லை, நம்ம செய்ய வேண்டியதே இல்லை. ஆனால் அடுத்தவங்கள் செய்ய வேண்டியது, யாரோ வேற இதரால் செய்ய வேண்டியதை நம்ம சரியாக செய்கிறோம் அப்படின்னா அதுவும் அங்கே ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஏனெனில் அதர் அது அத்தகைய கர்மங்கள், அத்தனைய அத்தகைய பூஜைகள், அத்தகைய அத்தகைய பூஜனங்கள் நமக்காக விதிக்கப்படவில்லை, ஸ்வதர்மத்தில் அது வரவில்லை. அதனால் என்ன பண்ண முடியாது, அது இதரர்களுடைய கர்மாவை நம்ம ரொம்பவும் நன்றாக முழு அளவில் அதை அனுசரித்தாலும் இவனுக்காக விதிக்கப்படவில்லை என்பதனால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதனால் அவரவர் கர்மங்களை இயற்கையாக விதிக்கப்பட்ட, இயற்கையாக தன்னுடைய பிறப்பினால் தனக்கு கிடைக்கப்பட்ட கர்மங்களை விடாது மாறாமல் செய்ய வேண்டும். அப்பொழுது அது அதில் பிழை இருந்தாலும் குறை இருந்தாலும் அதை சரியாக எடுத்துக்கொள்வேன் அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தை சொல்லி கொடுக்குறார். இதை நம்ம நல்லபடியாக மனசில் வாங்கிக்கணும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த எபிசோடில் சொல்லியிருக்கிற செய்தியை நம்ம வாங்கிட்டாக்க where we are going wrong, how we will have to correct our self and channelise our path அப்படின்றத சிறப்பாக புரிஞ்சிடும். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லிக் கொடுக்குறார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.